கொடுக்கிற ஆண்டவரே அப்பா, நீர் தாமே எங்களை பொறுப்பெடுத்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவரை ஏசப்பா நீர் எங்களோட கூட இருந்து ராஜா எங்களை ஆளுகை செய்து எங்களை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. அந்த பிள்ளைகளை கர்த்தாவே ஏசப்பா நீங்க ஆசீர்வதித்து கர்த்தாவே ஆண்டவரே அப்பா உம்முடைய கிருபையில வல்லமையில பெருகும்படியாக நீங்க ஆசீர்வதிங்க. வர தவறிய பிள்ளையோட கர்த்தாவே ஏசப்பா தடைகளை நீக்கி ஒவ்வொரு துரிதமாக நீங்க கொண்டு வாங்க அப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் இன்று எழுத போற ஏசப்பா வேதாகம கர்த்தாவே ஆண்டவரே தேர்வை நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. எந்தெந்த பிள்ளைகள் தகப்பனப்பா சோத்திரிக்கிற ஆண்டவரே தேர்வு எழுத ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கிறார்களோ தகப்பனே ஒவ்வொருவருக்கும் உம்முடைய ஞானத்தை நீங்க கொடுத்து ஆண்டவரே நல்ல முறையில தேர்வு எழுத ராஜா உமக்கு சோதரிக்கிற ஆண்டவரே தேர்ச்சி பெற்று உம்முடைய ஞானத்தில் அறிவில வளரத்தக்கதாக ஏசப்பா பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் நீங்க புத்தியும் நீங்க கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா பாடுகிற பாடல்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆடுகிற பிள்ளைகளையும் பாடுகிற பிள்ளைகளையும் தகப்பனே ஆண்டவரே அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற உம்முடைய தேவ நாங்கள் நாம மகிமைக்கென்று தகப்பனே அப்பா இந்த பிள்ளைகளை உம்முடைய நாமத்தை உயர்த்தவும் கர்த்தாவே செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் பிள்ளைகளோட கூட இருந்து நீங்க ஆசீர்வதித்து நீங்க உயர்த்தபடியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவரை ஏசப்பா நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஆசீர்வதித்து வழிநடத்த போற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
மீன் ஒண்ணு கூட சிக்கல. ஏமாற்றமாய் கடற்கரையில் நின்றாரு. படகை பார்த்து இயேசு ஏறி அமர்ந்தாரு. ஏமாற்றமாய் கடற்கரையில் நின்றாரு. அவன் படகை பார்த்து இயேசு ஏறி அமர்ந்தாரு. சத்தமா பாடு. போதகம் பண்ண தொடங்கினாரு கர்த்தரு. ஆழத்தில வலைய போட சொன்னாரு. போதகம் பண்ண தொடங்கினாரு கர்த்தரு. ஆழத்தில வலைய போட சொன்னாரு. கீழ்ப்படிந்து சொன்னபடி செஞ்சாரு. வலை நிறைய மீன்களை பெற்றாரு. கீழ்ப்படிந்து சொன்னபடி செஞ்சாரு. வலை நிறைய மீன்களை பெற்றாரு.
பொய் பொய்யா பொய்யா பேசுவான் சாத்தான். உருட்டு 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 உருட்டுவான். பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசு. அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்திடாத. அவன் கலர் கலரா ரீல் விடுவான், கலங்கி நிக்காத. அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்திடாத. அவன் கலர் கலரா ரீல் விடுவான், கலங்கி நிக்காத. சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். உன்னை விட யாரும் இல்ல பெருமை பேசுவான். செல்போன்ல மணிக்கணக்கா பேச தூண்டுவான். உன்னை விட யாரும் இல்ல பெருமை பேசுவான். செல்போன்ல மணிக்கணக்கா பேச தூண்டுவான். அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்துடாத. அவன் கலர் கலரா ரீல் விடுவான், கலங்கி நிக்கா. அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்துடாத. கலர் கலரா ரீல் விடுவான், கலங்கி நிக்காத. சாத்தா உருட்டு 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 உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். சாத்தா உருட்டு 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 உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். எல்லாம் வர வைங்க ராஜா ஏசப்பா. எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
ஏசப்பா, என்ன அநேக பிள்ளைங்களை வர வைங்க ராஜா ஏசப்பா. நேரத்தோட சிறுவர் ஜெபத்தை தொடங்க செய்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. தேவனா கர்த்தர் நீங்க முடிவரை பாதுகாத்து நிறுத்துங்க ராஜா ஏசப்பா. வந்துக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஆசீர்வதிங்க ராஜா ஏசப்பா. எல்லா பிள்ளைங்களும் உங்க கரத்துல ஒப்படைக்கிற ராஜா ஏசப்பா. ஏசப்பா வந்துக்கிற பிள்ளைங்க யாரும் கை வீசி போகாதபடிக்கு ராஜா ஏசப்பா அவங்க நல்ல ஞானத்தை கொடுங்க ராஜா ஏசப்பா. எல்லா பிள்ளைங்க ராஜா தங்களுடைய காலாண்டு தேர்வு முடிச்சிருக்காங்க ராஜா ஏசப்பா.
என்ன?
அவங்க எழுதிருக்கிற தேர்வுக்கான ஏசப்பா நல்ல மதிப்பெண்களை கொடுங்க ராஜா ஏசப்பா.
காயத்ரி.
எல்லாரும் அனைத்து பாடங்களையும் தேர்ச்சி பெறும்படி உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா.
எத்தனை மார்க்?
யாரும் தோல்வி பெறாதபடிக்கு தேவனை கர்த்தர் நீங்க பாதுகாத்து நிறுத்துங்க ராஜா ஏசப்பா.
35 வெற்றி பப்ஸு. அப்புறம்
அனைவரும் நல்ல மதிப்பெண்களை தேர்ச்சி பெறும்படி உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. நடக்க போற பேரண்ட்ஸ் மீட்டிங் அவங்க நல்லபடியா சொல்ல உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. அவங்க அடுத்தடுத்த படிக்க ஆர்வத்தோட அவங்க படிக்க முடியும் உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. அவங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க ராஜா ஏசப்பா. அநேக குடும்பங்களை சமாதானம் இல்லாம இருக்க ராஜா ஏசப்பா. சந்தோஷங்கள்லாம் இல்லாம இருக்க ராஜா ஏசப்பா. அதுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ராஜா ஏசப்பா. நல்ல சமாதானத்தை உண்டு பண்ணுங்க ராஜா ஏசப்பா. குடும்பத்துல சந்தோஷத்தை உண்டு பண்ணுங்க ராஜா ஏசப்பா. எந்தெந்த இடத்துல ஏசப்பா சந்தோஷம் ஏசப்பா மறைந்து போச்சு ஏசப்பா, அந்த இடத்துல சந்தோஷத்தை நீங்க உதிக்க பண்ணுங்க ராஜா ஏசப்பா. சமாதானத்தை கொண்டு வாருங்க ராஜா ஏசப்பா. எத்தனை தகப்பன்மார்கள் ராஜா ஏசப்பா குடிச்சிருக்காங்க ஏசப்பா. குடும்பம் இருந்து ஏசப்பா, குடும்பங்கள் ஏசப்பா அவங்க கருது அவங்க நினைவுல கொள்ளாம ராஜா ஏசப்பா அவங்க பாட்டுல குடிக்கிறாங்க ராஜா ஏசப்பா. அதுல இல்லாதபடிக்கு நீங்க பாதுகாத்து நிறுத்துங்க ராஜா ஏசப்பா. அவங்க மது பக்கம் போகாதபடிக்கு நீங்க பாதுகாத்து நிறுத்துங்க ராஜா ஏசப்பா. அதுக்காக செலவிட செய்யற ஏசப்பா, அவங்க குடும்பத்துக்காக செலவு பண்ணி உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. அனைவரும் வேலை வெட்டிக்கு போக முடியும் உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. நல்ல தொழிலை கொடுங்க ராஜா ஏசப்பா. நல்ல வருமானத்தை கொடுங்க ராஜா ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்துடைய பொருளாதாரத்தை நீங்க உயர்த்துங்க ராஜா ஏசப்பா. உங்க குடும்பத்துல ஏசப்பா ஒவ்வொரு பண தேவைகளையும் நீங்க சந்திங்க ராஜா ஏசப்பா. யாரும் ஏசப்பா பணத்தால பலவீனம் பெறாதபடிக்கு தேவனை கர்த்தர் நீங்க பாதுகாத்து வேண்டுங்க ராஜா ஏசப்பா. உடல் ரீதியாக மன ரீதியாக உங்களை பாதுகாத்து வேண்டுங்க ராஜா ஏசப்பா. உங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி அணுகாதபடிக்கு நீங்க தேவனை கர்த்தர் நீங்க பாதுகாத்து வேண்டுங்க ராஜா ஏசப்பா. ஒவ்வொரு பெற்றோருக்கும் ராஜா ஏசப்பா நல்ல பலனை கொடுங்க ராஜா ஏசப்பா. ஏசப்பா அவங்க தொழில் செய்யறதுக்காக நல்ல பலனை கொடுங்க ராஜா ஏசப்பா.
அடுத்தடுத்து உங்க குடும்பத்தை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான திராணியை கொடுங்க ராஜா ஏசப்பா. நல்ல அறிவை கொடுங்க ராஜா ஏசப்பா. அவங்க அடுத்தடுத்து முன்னேற மாதிரி உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. வந்து ஒவ்வொரு பிள்ளை ஏசப்பா எந்த ஒரு கெட்ட தவறான பாதைக்கு போகாதபடிக்கு தேவனை கர்த்தர் நீங்க நல்ல மேய்ப்பர் ராஜா ஏசப்பா. மேய்த்துங்க ராஜா ஏசப்பா. நல்ல பாதையில நீங்க மேய்த்து கொண்டு போற கிருபைக்காக உங்க கோடான கோடி நன்றி ராஜா ஏசப்பா. நீங்களே முடிவு தொடக்கம் முதல் பாதுகாத்து நிறுத்துங்க ராஜா. இன்னைக்கு பைபிள் எக்ஸாம் எழுத போறாங்க ராஜா ஏசப்பா.
சிங்க குட்டிகள்
அதுவும் கோட்டில் போடுகள்
பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகத்தை தீர்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றார். சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே.
ஊரே இல்லையே.
குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே.
ஆமா ராஜா ஏசப்பா, காட்டுக்கே ராஜாவான சிங்கங்களுடைய குட்டி கூட பட்டினியாக இருக்கிற ராஜா ஏசப்பா. உம்முடைய தேடுற ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஏசப்பா பட்டினிக்கு ஏசப்பா பஞ்சமில்ல ராஜா ஏசப்பா, மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்ல ராஜா ஏசப்பா, சந்தோஷத்துக்கு பஞ்சமில்ல ராஜா ஏசப்பா. நித்திய ஜீவனை நீங்க கொடுப்பீங்க ராஜா ஏசப்பா. அதுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா ஏசப்பா. இது எங்க சமூகத்துக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ராஜா ஏசப்பா. இந்த சமூகத்துல ஏசப்பா எத்தனையோ தவறான செயல்கள்லாம் ஓடிக்கொண்டிருக்கிற ராஜா ஏசப்பா. அதெல்லாம் தேவனை கர்த்தர் நீங்க தவிர்த்து போடும்படியா உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. எத்தனையோ பேர் நோய்வாய்ப்படுறாங்க ராஜா ஏசப்பா. அதெல்லாம் இல்லாதபடிக்கு தேவனை கர்த்தர் நீங்க பாதுகாத்த வேண்டுங்க ராஜா ஏசப்பா. இது எங்க மாநில முதலமைச்சருக்காக நாங்க ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. நல்ல பலனை கொடுங்க ராஜா ஏசப்பா. அவங்களுக்கு இந்த நோய்வாய்ப்படாதபடிக்கு நீங்க பாதுகாத்த வேண்டுங்க ராஜா ஏசப்பா. இந்த மாநிலத்தை எப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றும்படியா ஏசப்பா அந்த ஞானத்தை அவங்களுக்கு கொடுங்க ராஜா ஏசப்பா. மாநிலத்துக்காகவே அவங்க உழைக்கும்படி நீங்க உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. நாட்டு பிரதமருக்காக ஜெபிக்கிற, ஜனாதிபதிக்காக ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. ஒவ்வொரு மந்திரிகளுக்காக ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. அவங்களுக்கு நல்ல பலனை கொடுங்க, நல்ல ஞானத்தை கொடுங்க ராஜா ஏசப்பா. இந்த நாட்டை அவங்க எப்படி முன்னேற்றம் அதுக்காக மட்டும் அவங்க பாடுபடுவது உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. எந்த ஒரு தவறான செயல்களுக்காக அவங்க வேலை செய்யாதபடிக்கு நீங்க பாதுகாத்த வேண்டுங்க ராஜா ஏசப்பா. இந்த உலகத்தையும் கையில கொடுக்கிற ராஜா ஏசப்பா. நீங்களே இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் நீங்க பாதுகாத்த வேண்டுங்க ராஜா ஏசப்பா, இது இந்த உலகத்துல எத்தனையோ போர்கள் நடந்துன்னு இருக்காங்க ராஜா ஏசப்பா. அதற்காக ஜெபிக்கிறோம் ராஜா ஏசப்பா. அந்த போர்லாம் நீங்க நிறுத்தி போடுங்க ராஜா ஏசப்பா. அதனால ஏசப்பா எத்தனை நாட்கள்ல ஏசப்பா ஏதோ நாடு எத்தனையோ நாட்கள் நாடுல ராஜா ஏசப்பா விலைவாசி ஏறுது ராஜா ஏசப்பா. அதனால எத்தனையோ பிள்ளைங்க பட்டினியா இருக்காங்க ராஜா ஏசப்பா. அவங்களுக்கு அநேக நாடுங்க உதவி செய்யும்படியே உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. ஏசப்பா, அந்த ஒவ்வொரு நாடு பிரதமர்கிட்ட நீங்க அவங்க மனசுல போய் நீங்க பேசுங்க ராஜா ஏசப்பா. எல்லா நாடும் ஒற்றுமையா இருக்கும்படி நீங்க உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. ஏசப்பா, பகை புகையா பறந்து போகும்படி நீங்க உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. யார பகையால ஏசப்பா பிரிந்து போகாதபடிக்கு நீங்க பாதுகாத்த வேண்டும் ராஜா ஏசப்பா. ஒவ்வொருவரும் ஏசப்பா, ஒவ்வொரு நாடும் ஒருவருக்கு ஒருவரா ஏசப்பா உதவி செய்யும்படி உதவி நீங்க இருக்கிற ராஜா ஏசப்பா. ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் உதவி செய்யும்படி நீங்க பாதுகாத்த வேண்டும் ராஜா ஏசப்பா. எத்தனை பிள்ளைங்க தாய் தகப்பன் இல்லாம இருக்காங்க ராஜா ஏசப்பா. அவங்களுக்கு தாய் தகப்பன்மா நீங்க இருங்க ராஜா ஏசப்பா. அவங்களுக்கு இருக்கிறதுக்கா இருக்கிற கிருபைக்காக உங்களுக்கு கொடான கோடி நன்றி ராஜா ஏசப்பா. எத்தனை பிள்ளைங்க உண்ண உணவு இல்லாம ஏசப்பா, உடுத்த உடை இல்லாம ஏசப்பா, இருக்க இருப்பிடம் இல்லாம இருக்காங்க ராஜா ஏசப்பா. அவங்களெல்லாம் பார்க்கல எங்க தேவனை கர்த்தர் நீங்க நல்ல உடைய கொடுத்துருக்கீங்க, இது 3 வேளை உணவு கொடுத்துருக்கீங்க, நல்ல இருப்பிடத்தை கொடுத்துருக்கீங்க ஏசப்பா, நல்ல தாய் தகப்பனை கொடுத்துருக்கீங்க, நல்ல பள்ளிக்கூடத்தை கொடுத்துருக்கீங்க ராஜா ஏசப்பா, நல்ல ஆசிரியர்களை கொடுத்துருக்கீங்க, நல்ல சிறுவர் ஜெபத்தை கொடுத்துருக்கீங்க ஏசப்பா. எங்களை வழிநடத்த நல்ல அங்கிள் ஆண்டி கொடுத்துருக்கீங்க, ஆயா கொடுத்துருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு கொடான கோடி நன்றி ராஜா ஏசப்பா. எத்தனை நன்றி சொல்ல ராஜா ஏசப்பா, பத்தாத ராஜா ஏசப்பா. உங்களுக்கு கொடான கோடி நன்றி ராஜா ஏசப்பா. அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா ஏசப்பா. அவங்களும் இந்த சிறுவர் ஜெபத்துக்கு ஏசப்பா முழு மனதோட ராஜா ஏசப்பா எந்த வேலையா இருந்தாலும் அதை ஒதுக்கிட்டு வரும்படி நீங்க உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. ஏசப்பா, இந்த நேரத்துல அவங்களுக்கு எந்த ஒரு வேலையை வராதபடிக்கு நீங்க பாதுகாத்த வேண்டும் ராஜா ஏசப்பா. பிள்ளைகள் நல்ல சந்தோஷத்தை கொடுங்க ராஜா ஏசப்பா. கல்வின்ற ஒரே ஞானத்தை கொடுங்க ராஜா ஏசப்பா. நீங்களா கல்வியை மட்டும் இருதயத்துல பிரவேசிக்கும்படி உதவி செய்யுங்க ராஜா ஏசப்பா. வேற எந்த ஒரு கெட்ட செய்தியும் வராதபடிக்கு நீங்க பாதுகாத்த வேண்டும் ராஜா ஏசப்பா. தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிகிற ஞானத்தை கொடுங்க ராஜா ஏசப்பா. சாலமோனோட அறிவை கொடுங்க ராஜா ஏசப்பா. பிள்ளைங்க போகையில வருகையில பாதுகாத்த வேண்டும் ராஜா ஏசப்பா. சாத்தான் தொடாதபடிக்கு ராஜா ஏசப்பா. சாத்தான் வாசல்ல காத்து இருக்கா ராஜா ஏசப்பா. இது முடிச்சுட்டு வெளியே போகும்போது கூட தொடாதபடிக்கு நீங்க பாதுகாத்த வேண்டும். மீட்பர் நல்ல பிதாவே, ஆமென். சரியா? வெரோனான்னு ஒரு ஊர் இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் ஒருத்தர் இருக்காரு. அந்த புக்ல அவர் பேர் குறிப்பிடல, ஆத்தர் மாதிரி தான் போட்டிருந்தாங்க. சரி, அவர் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து ஒரு டாக்டர். என்னது, நல்லா ஸ்பெஷலிஸ்ட், ஜெனரல் டாக்டர். ஜெனரல் தானே இது, பொதுவா எல்லாத்துக்கும் பார்ப்பாங்க அந்த டாக்டர். அவர் என்ன பண்றாரு, அவர் கார்ல வந்து ஒரு ஊர்ல இருந்து வெரோனாக்கு போறாரு. ஒரு இன்டர்வியூ விஷயமா என்ன பண்றாருன்னா கார்ல போறாரு. கார் டிரைவர் ஓட்டுன்னு போறாரு, இவர் பின்னாடி கார்ல உட்காந்து போறாரு. இவர் போயின்னு இருக்கும்போது ஒரு பெரிய மலை, அந்த மலை அடிவாரத்துலதான் ரோடு. ரோடு போகும்போது ரெண்டு சின்ன பசங்க வராங்க. சின்ன பசங்க, ஒருத்த பையன் பேர் வந்து நிக்கோலா, இன்னொரு பையன் பேர் வந்து ஜக்கோபோ. சொல்லுங்க, நிக்கோலா அண்ணன், ஜக்கோபோ தம்பி. இவங்க ரெண்டு பேர் என்ன பண்றாங்கன்னா ஸ்ட்ராபெரி வித்துனுக்குறாங்க. என்னது? ஸ்ட்ராபெரி வித்துனுக்குறாங்க. கவர் ஃபுல்லா ஸ்ட்ராபெரி வித்துட்டு, சார் ஸ்ட்ராபெரி வேணுமான்னு சொல்லிட்டு கண்ணாடி இறக்க சொல்லி ஸ்ட்ராபெரி விற்கிறாங்க. அப்போ அந்த கார் டிரைவர் தடுக்கிறாரு. சார் சார் வாங்காதீங்க சார், அவங்க பசங்க ட்ரெஸ்ஸு சரியில்லை, அவனுங்க ரோட்ல வித்துனுக்குறாங்க, நம்ம சிட்டி உள்ள போயிட்டா நல்ல ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரி கிடைக்கும், உங்களுக்கு நான் அங்க வாங்கி தரேன், இங்க வாங்காதீங்க சொல்றாரு. இருந்தாலும் அவர் என்ன பண்றாருன்னா, ஸ்ட்ராபெரி இருந்தாலும் என்ன பண்றாரு, வாங்குறாரு. நம்ம சாப்பிடுறோமோ இல்லையோ, அந்த பசங்க அதை நம்ம இதை வியாபாரம் பண்றாங்க, எல்லாரும் இந்த மாதிரி போயிட்டா அப்ப அவங்க வியாபாரம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, ஸ்ட்ராபெரி வாங்கி அதுல பாதி அவங்களுக்கே சாப்பிட கொடுக்குறாரு. இந்தாப்பா நீங்க சாப்பிட்டீங்களா, இல்ல நீங்க சாப்பிடுங்க சொல்லி கொடுக்குறாரு. இவரை முடிச்சுட்டு என்ன பண்றாருன்னா, அந்த சிட்டிக்கு போறாரு. சிட்டிக்கு இவரு அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டு வீட்டுக்குலாம் போயிட்டு தான் போறாரு. வெரோனாவுல போலன்னு அந்த பில்டிங் அங்க இருக்குன்னா இங்க ஒரு சந்து இருக்கு. அங்க பார்த்தா அந்த ரெண்டு பசங்க என்ன பண்ணா ஷூ பாலிஷ் போட்டுக்கிறாங்க. என்னது ஷூ பாலிஷ் பண்ணுகிறாங்க. இவரு பார்த்து ஒரே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இந்த பசங்க ஷூ பாலிஷ் பண்ணுகிறாங்க, அங்கதானே மலை அடிவாரத்துல பார்த்தோம் ஸ்ட்ராபெரி இருந்தாங்க, இப்ப என்னடா ஷூ பாலிஷ் பண்ணுறாங்க. சரி நம்மளுக்கு டைம் ஆயிடுச்சு, இன்டர்வியூ போகலாம் சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ போயிட்டு வராரு. இன்டர்வியூ போயிட்டு முடிச்சுட்டு வந்தா டூரிஸ்டுக்கெல்லாம் சுத்தி காட்டுனுக்குறாங்க. டூரிஸ்ட் கைடு மாரி அந்த சிட்டி ஃபுல்லா சுத்தி காட்டுறாங்க. சுத்தி காட்டி முடிச்சுட்டு இவங்க நைட் ஆயிடுச்சு. நைட் அவங்க ரெண்டு பேர் வராங்க. இவரு எதிர்ச்சியா சாப்பிட்டு வெளியே வராரு. ரெண்டு சந்திக்கிறாரு. கூப்பிட்டு நீங்க என்னதான் வேலை செய்றீங்கப்பா, உன்னை அங்க பார்த்தா ஸ்ட்ராபெரி திருந்தேன், அப்புறம் மதியானம் பார்த்தா ஷூ பாலிஷ் பண்ணிருந்தேன், இப்ப பார்த்தா டூரிஸ்ட் கைடு மாரி எல்லாரும் கைட் பண்ணுகிற அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பையன் சொன்னா, இல்ல சார் நாங்க நிறைய வேலை செய்வோம், காலையிலன்னா ஸ்ட்ராபெரி விற்போம், அது முடிஞ்சு சிட்டி உள்ள வந்து ஷூ பாலிஷ் பண்ணுவோம், அது சீக்கிரமா முடிச்சிட்டோம்னா கைடு மாரி டூரிஸ்ட் இந்த சிட்டி ஃபுல்லா சுத்தி காமிப்போம், அது இல்லாம நியூஸ் பேப்பர் போடுவாங்களாம், இந்த மாரி ஒரு அங்க வாசல்ல தான் பஸ் ஸ்டாண்டு. இவனுங்க இவ்வளவு பெரிய பஞ்சா நியூஸ் பேப்பர் வச்சுக்கின்னு பெஞ்ச் பார்க் பெஞ்சில் பஞ்சா நியூஸ் பேப்பர் வச்சுன்னு அந்த பெஞ்சு மேல உட்காந்துக்கிறாங்க. நியூஸ் பேப்பர் வச்சுன்னு அது தலைமாட்டு மேல வச்சுன்னு பத்துனுக்குறாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், நிக்கோலா ஜாக்கபோ. இவர் நைட்டு வாக்கிங் போயிட்டு வராரு. வந்து பாத்தீங்கன்னா எங்க பசங்க கேட்டா, இல்ல சார் நாங்க வெடிகாத்தால இன்னொரு ஊர்ல போயிட்டு நியூஸ் பேப்பர் போடணும், காலையில 4 மணில போய் நியூஸ் பேப்பர் போடணும், அதான் பஸ் வரல, 12 மணிக்கு பஸ் வரும் அப்படின்னு. 12 மணிக்கு பஸ் வந்து எத்தனை மணிக்கு போவீங்க? 12 மணிக்கு பஸ் வந்தா நாங்க இறங்குறதுக்கு கரெக்டா 4 ஆயிடும். நாங்க இறங்குன உடனே நியூஸ் பேப்பர் போடணும்ல போட்டு திரும்பி அதே 1 ஹவர்ல போட்டு முடிச்சு ரிட்டர்ன் அதே பஸ் ரிட்டர்ன் கிளம்பும். 5 மணிக்கு 1 ஹவர்ல போட்டுருவோம். அதே பஸ் 5 மணிக்கு ரிட்டர்ன் கிளம்புவோம். 5 மணிக்கு இறங்கினா 9 மணிக்கு வந்துருவோம். ஸ்ட்ராபெரி விற்போம் காலையில அப்படின்னு. நடுவில் எப்படிடா சாப்பிடுவீங்க, எப்படி சாப்பிடுறது, ரெஸ்ட் எடுக்கிறது அப்படின்னு கேட்டா அதெல்லாம் பண்ண மாட்டேன் சார். சரி இவரு என்ன பண்ண, சின்ன பசங்க சொல்லிட்டு கொஞ்சம் கூட துணைக்க இருக்கிறாரு. மணி 9 ஆகுது, 9:30, 10, 10:30, 11, 11:30, 12 ஆயிடுச்சு. பஸ் வந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் ஏத்தி விடுறாரு. அவங்கள போடுறாங்க, நியூஸ் பேப்பர் போடுறாங்க. 5 மணிக்கு கிளம்புறாங்க. இங்க 9 மணிக்கு வராங்க. ஸ்ட்ராபெரி திரும்பி வராங்க. வந்துட்டு இவங்களே என்ன பண்றாருன்னா ஃபாலோ பண்றாரு. அவங்க அந்த ரெண்டு பசங்களோட நடவடிக்கை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப பொலைட்டா பேசுறாங்க, நல்ல மரியாதையான பசங்க சொல்லிட்டு அவங்கள பிடிச்சி அவங்களே பின்தொடர்றாரு. அதே மாதிரி இவங்க ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு ஊருக்கு போறாங்க, சரியா? அந்த ஊருக்கு வந்து போறதுக்காக பஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இவர் அவரோட சொந்த கார்லயே ஞாயிற்றுக்கிழமைனா காலையில அவங்கள விட்டு டிராப் பண்ணிட்டு பிக்கப் பண்ணி கூட்டின்னு வருவாரு. டெய் அதாவது வாரம் வாரம் இதே பண்ணிருந்தாரு. கரெக்டா 3வது வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆகுது. இவங்க ரெண்டு பேரையும் கூட்டின்னு போறாரு, கார்ல கூட்டின்னு போறாரு. அதே மாதிரி கூட்டின்னு போயிட்டு இறங்க அவங்கள நிப்பாட்டுறாரு. பார்த்தா ஒரு நல்ல பங்களா வீடு மாரி இருக்குது. இவங்க பங்களா வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. பரவாயில்ல, நல்லா பெரிய வீடா தான் இருக்குது, இவங்க இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணுகிறாங்க, இது அவங்க வீடு போல அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது ஒரு ஹாஸ்பிட்டல். எங்க மலை மேல அது ஒரு ஹாஸ்பிட்டல். சரி அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள போறாரு. என்னதான் பண்றாரு இவரு, உள்ள போனா நான் விருப்பப்படல, இருந்தாலும் இவனுங்க ஹாஸ்பிட்டலுக்கு வார வாரம் போறானுங்கன்னு சொல்லிட்டு ஒரு டவுட் கிளியர் பண்றதுக்காக உள்ள போறாரு. உள்ள போய் பார்த்தா இவனுக்கு குடு குடுன்னு ஸ்டெப்ஸ் மேல அந்த படி மேல ஏறி ஒரு ரூமுல போறாங்க. ரூமுல போய் ஒரு பொண்ணு பத்துனுக்குது, அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்க கிட்ட பேசுறாங்க. இவர் வந்து ஒரு நர்ஸை கூப்பிடுறாரு. நர்ஸை கூப்பிட்டு சும்மா தெரியாத மாதிரி அந்த ரெண்டு பசங்க யாரு, அந்த ஒரு சிஸ்டர் வந்து பத்துனுக்குற அவங்க யாரு அப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் சொல்றாங்க, கவனி, அப்பதான் சொல்றாங்க, அவங்க அந்த ரெண்டு பேர் வந்து அந்த பொண்ணுடைய தம்பிங்க ரெண்டு பேரும். ஏன் அந்த பொண்ணுக்கு என்னாச்சு அப்படி கேக்குது. அந்த பொண்ணுக்கு வந்து டியூபர் குலோசிஸ், அதாவது டிபி நோய், எங்கன்னா ஸ்பைன்ல இந்த இடத்துல டிபி நோய் வந்திருக்குது அவங்களுக்கு. அதனால அவங்க அட்மிட்டா இருக்காங்க, 3 மாசமா அட்மிட்டா இருக்காங்க, மருந்து சாப்பிடுறாங்க. இன்னும் ஒரு 3 மாசம் சாப்பிடணும், 6 மாசம் சாப்பிட்டாதான் அது கியூர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த பசங்க என்ன பண்ணா, அந்த பசங்க தான் அவங்க அக்காவே பாத்துக்கிறாங்க. இவங்க எங்க இருந்து இவங்க நிறைய வேலைக்கு போறானுங்களா, போய் வர காசெல்லாம் மருந்து மாத்திரைக்கு செலவு பண்றாங்க. அவர் அந்த விஷயம் கேட்டோன்னா அவருக்கு ரொம்ப பூரிச்சு போயிடுச்சு. அவருக்கு ஒரு 2 சின்ன பசங்க, அதாவது இவ்வளவு இவ்வளவு பசங்க தான், இவ்வளவு இவ்வளவு பசங்க ஒரு 5-6 வேலை பார்த்து படிப்பை கூட பாதியிலே ஸ்டாப் பண்ணி அந்த பொண்ணை பாத்துக்கிறாங்க. அவங்க அக்கா கூட பிறந்த அக்கா பாத்து, அவங்க அக்கா பேர் வந்து லூசியா பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதுதான், சரி உங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு கேட்டா, அவங்க அம்மா வந்து சின்ன வயசுல இருக்கும்போது இறந்துட்டாங்க. அவங்க அப்பா வந்து ஜெர்மன் வாரால, அவங்க அப்பா வீட்டுல வந்து ஜெர்மன் வார் நடந்தது. அப்ப வீட்டுல எல்லாம் பாம்பு போட்டு, அதாவது இந்த பாம்பு இல்ல, பாம்பு போட்டு வீடு எல்லாம் பிளாஸ்ட் ஆகி அப்பா அதுல இறந்துட்டாரு. பசங்க வெளியே இருந்தாலும் தப்பிச்சுட்டாங்க. வீடு இவனுங்க அந்த வார அந்த போரால, ஜெர்மன் போரால வீடு இறந்துட்டாங்க, வீடை இழந்துட்டாங்க, அப்பா அம்மாவை இழந்துட்டாங்க அப்படியா சொல்லிட்டு இவரும் அந்த பசங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கல. உங்க அக்காவுக்கு இந்த மாதிரி ஆச்சான்னு சொல்லிட்டு என்ன பண்ணல, அவரும் எதுவுமே கேட்டுக்கல. டாக்டரும் இவரு அப்படியே விடுறாரு. அவங்களுக்கு என்னென்ன உதவி தேவையோ அந்த உதவியில என்ன பண்றாரு, செக்ல இவ்வளவு பணம்னு போட்டு சைன் போட்டு, என்னப்பா இந்த பணத்தை உன் தேவைக்கு நீ வச்சுக்கோ. அந்த பசங்க கடைசி வரையும் அவங்க நினைச்சா அந்த டாக்டர் கிட்ட கேட்டிருக்கலாம், சார் எங்க அக்காக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, நாங்க இவ்வளவு வேலை பாக்குறோம், எங்களுக்கு காசு கொடுங்க சார் கேட்டுருக்கலாம். அந்த பசங்க கேட்கல. சொந்த உழைப்புனால மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம கூட பிறந்தவங்களை பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அக்காவுக்கு எல்லா செலவும் மெடிக்கல் செலவு எல்லாமே.
என்ன பண்ற டேய்?
ஏய், அமைதியா இருக்கணும், உளறக்கூடாது.
காரணம் கொஞ்சம் ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க.
எச்சி இடுப்பு மேலே ஒதிப்போம் உன்னை, கம்முன்னு உட்காந்துக்கோ.
ஃபர்ஸ்ட் அந்த பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட்னு போட்டுக்கோ, பேட்ச் ஃபர்ஸ்ட் பேட்ச் செகண்ட் பேட்ச்ன்றது போட்டுக்கோ. போட்ட கொஸ்டின் நம்பர் 1, சாரால் எத்தனை வருடம் உயிரோடு இருந்தார்?
எதுவுமே தெரியாது.
ஆப்ஷன் ஏ 127, ஆப்ஷன் பி 150, ஆப்ஷன் சி 157. பேப்பரை மட்டும் கீழே பாரியா, நிமிந்து கூட பார்க்க வேணாம்.
தேவையில்லாத பேசக்கூடாது.
கொஸ்டின் நம்பர் 2, எந்த தேசத்தில் சாரால் மரித்தாள்? இஸ்ரவேல், எகிப்து, கானான். பண்ணிட்டீங்களா? கொஸ்டின் நம்பர் 3, வேலைக்காரன் எத்தனை ஒட்டகங்களை தன்னுடன் அழைத்து சென்றான்?